வணக்கம் மக்களே, இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறது அண்ணாமலையை தொடர்ந்து ரஜினியை சந்தித்த OPS, ரஜினியை துரத்தும் அரசியல். இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் எல்லாம் நோட்டிஃபிகேஷனாக வரும். அதிமுகவில் ஜெயலலிதா அவர்கள் இறந்த பிறகு ஓ பன்னீர்செல்வம் முதல்வராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். அதன் பிறகு தனது முதல்வர் பதவியை ராஜினாமா செய்த அவர், என்னை மிரட்டி ராஜினாமா செய்ய வைத்தார்கள் என்று கூறி அம்மா சமாதியின் முன் அமர்ந்து தியானம் செய்தார். இதையடுத்து EPS முதல்வராக பொறுப்பேற்ற பிறகு OPSக்கும் EPSக்கும் இடையில் சின்னம் தொடர்பான பிரச்சனை வந்தது. இதற்கு தீர்ப்பு வழங்கிய தேர்தல் ஆணையம் இச்சின்னம் EPS அணிக்குதான் என்று தீர்ப்பளித்தது. இதனைத் தொடர்ந்து இவர்கள் இருவருக்கும் இடையில் அடிக்கடி சச்சரவு நடைபெற்று வர EPS பன்னீர்செல்வத்தை கட்சியிலிருந்து நீக்கினார். இதனால் அதிர்ச்சியடைந்த பன்னீர்செல்வம் அதிமுக ஒருங்கிணைப்பு குழு ஒன்றை அவரது ஆதரவாளர்கள் ஆதரவோடு தொடங்கினார். அப்போது பாஜகவில் இணைந்திருந்த அவர் நயினாரின் செயல்பாடுகள் பிடிக்காததால் கூட்டணியிலிருந்து விலகினார். இந்த நிலையில தான் OPS TTV Dinakaran உடன் கூட்டணியில் இணைவார் என்று எதிர்பார்க்கப்பட்டது. அப்போது புதிய திருப்பமாக OPS ரஜினியை சந்தித்து பேசியுள்ளார். இவர்களின் சந்திப்பின் போது OPSின் மகன் ரவி தாரநாத்தும் உடனிருந்தார். இது மரியாதை நிமித்தமான சந்திப்பு என்று கூறினாலும் இதற்கு பின்னாலும் அரசியல் ஒளிந்திருக்கிறது. இதற்கு முன் அண்ணாமலையும் ஒரு முறை ரஜினியை சந்தித்து பேசினார். அது குறித்து அவரிடம் கேட்டபோது, ரஜினி சாரை அடிக்கடி சந்திப்பேன். மாதத்திற்கு 2 அல்லது 3 முறை சந்தித்து பேசுவேன். இது வெறும் ஆத்மார்த்தமான சந்திப்பு தான். இதனை யாரும் அரசியலோடு முடிச்சு போட வேண்டாம் என்று அவர் கூறியிருந்தார். இந்த நிலையில தான் OPSின் இந்த சந்திப்பு கவனம் பெற்றுள்ளது. இந்த சந்திப்பின் முடிவு என்னவாக இருக்கும்? இவர்கள் மூவரும் ஒன்று சேர்ந்து செயல்படுவார்களா? இல்லை இவர்களுடன் டிடிவி தினகரன் இணைவாரா என்ற பல கேள்விகள் அரசியல் களத்தில் எழுந்துள்ளது. சென்னையில் நடிகர் ரஜினிகாந்தை அவரது வீட்டிற்கு சென்று முன்னாள் முதல் அமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் சந்தித்து பேசியுள்ளார். ஓ பன்னீர்செல்வத்துடன் அவரது மகன் OP ரவீந்திரநாத்தும் நடிகர் ரஜினிகாந்தை சந்தித்தார். மரியாதை நிமித்தமாக ரஜினியை சந்தித்து தீபாவளி வாழ்த்து தெரிவித்ததாக ஓ பன்னீர்செல்வம் தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பான புகைப்படங்களை எக்ஸ் தளத்தில் பகிர்ந்துள்ள OP Ravindranath, இன்று உலகமெங்கும் உள்ள மக்களின் இதயத்தில் நீங்கா இடம் பெற்ற தமிழ் திரையுலகின் பெருமைமிகு நாயகன் பத்ம விபூஷன் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் மற்றும் லதா ரஜினிகாந்தை தமிழக முன்னாள் முதலமைச்சரும் கழக ஒருங்கிணைப்பாளருமான ஓ பன்னீர்செல்வமுடன் இணைந்து மரியாதை நிமித்தமாக அவரது இல்லத்தில் நேரில் சந்தித்து எனது தீபாவளி திருநாள் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு ஆசி பெற்றேன் என்று தெரிவித்துள்ளார். இது போன்ற தகவல்களை தெரிஞ்சுக்கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் எல்லாம் நோட்டிஃபிகேஷனாக வரும்.